அன்பு நேயர்களே வணக்கம். Puppy sister S V clinic acupuncture physio herbal. இன்று நாம் பார்க்க போவது கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள். பெண்களுக்கு அதிக அளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை இந்த கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள். நூற்றுக்கு ஐம்பது பர்சன்ட் இந்த கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் பெண்களுக்கு வருகிறது. கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் உள்ள பெண்களுக்கு தோன்றும் பாதிப்புகள்: முதலாவது அதிகளவு இரத்தப்போக்கு, மாதவிடாய் பிரச்சனைகள் அதிகளவு தோன்றும். சில பேருக்கு மூன்று மாதங்கள் முதல் ஆறு மாதங்கள் வரை, ஒரு வருடம் முதல் இரண்டு வருடங்கள் வரை கூட மாதவிடாய் வரலாம். மலட்டுத்தன்மை, குழந்தையின்மை காரணமும் இந்த கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் தான் காரணம். கர்ப்பப்பையை நீக்காமலேயே நீர்க்கட்டிகளை சரி செய்து கொள்ளலாம். நீர்க்கட்டிகள் இரண்டு வகைப்படும். கர்ப்பப்பை உள்புறம் தோன்றும் நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பை வெளிப்புறம் தோன்றும் நீர்க்கட்டிகள் என்று நீர்க்கட்டிகள் இரண்டு வகைப்படும். சீரான முறையில் உணவு பழக்கம் இல்லாமையினாலும், அதிகளவு உடற்பயிற்சி செய்ய முடியாதனாலும், அதிகளவு மன அழுத்தம், அதிகளவு மனக்குழப்பம், பெண்கள் உட்கார்ந்து செல்போன் பார்ப்பதினாலும் கூட இந்த நீர்க்கட்டுகள் தோன்றுவதற்கு காரணம். நீர்க்கட்டி உள்ள பெண்களுக்கு குழந்தை பிறக்காது, மாதவிடாய் சுழற்சியும் மாறுபட்டு தோன்றும். எங்களிடம் நீர்க்கட்டி உள்ள பெண்கள் கர்ப்பப்பை நீக்காமலேயே அக்குபஞ்சர் முறையிலையும் ஹெர்பல் மெடிசன் மூலமாகவும் சரி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.